வணக்கம். ஆண்டிப்பட்டி தாலுகா புகைப்பட கலைஞர்கள் சங்கம் சார்பில் நூற்று எண்பத்தைந்தாவது உலக புகைப்பட தின விழா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆண்டிப்பட்டி தாலுகா புகைப்பட கலைஞர்கள் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் சங்கம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் மற்றும் நூற்று எண்பத்தைந்தாவது உலக புகைப்பட தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஆண்டிப்பட்டி தாலுகா புகைப்பட சங்க தலைவர் செங்குட்டுவன் தலைமை தாங்கினார். செயலாளர் சுந்தர வடிவேல் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக தேனி மாவட்ட புகைப்பட சங்க தலைவர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி உறுப்பினர்களுக்கு மாநில அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் வயநாடு துயர சம்பவத்திற்கு அனைவரும் எழுந்து நின்று மௌனஞ்சலி செலுத்தினர். மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி, பொருளாளர் சீனிவாசன், துணைத் தலைவர் வைரவ பாண்டியன், துணை செயலாளர் ஜெயச்சந்திரன், மாவட்ட அமைப்பாளர் சுந்தர்ராஜ், பி ஆர் ஓ சீனிவாசன், இணைச் செயலாளர் தர்மராஜ் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். தாலுகா சங்கம் சார்பில் மாவட்ட சங்கத்திற்கு கீழ்கண்ட கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. புகைப்பட கலைஞர்களுக்கு மாவட்ட அளவில் இலவச பயிற்சி வகுப்பு நடத்த வேண்டும். மாவட்ட சங்கத்திற்கு என்று சட்ட ஆலோசகர் ஒருவரை நியமிக்க வேண்டும். மாவட்ட அளவில் ஒரே மாதிரியான விலைப்பட்டியல் நிர்ணயம் செய்ய வேண்டும். தேர்தல் பணி மற்றும் அரசு போட்டித் தேர்வுகளுக்கு சங்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தேர்தல் பணி செய்ய முயற்சி எடுத்து ஆவண செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை ஒன்றிய தலைவர் செங்குட்டுவன் மாவட்ட சங்கத்திடம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பொருளாளர் பலராமன், துணைத் தலைவர் சந்திரமோகன், துணை செயலாளர் வேங்கையன் உள்பட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அரசியல் சிந்தனை செய்திகள் போடி செய்தியாளர் சாமுவேல் ராஜா.